ஆனா நபி அவர்கள் இங்கே தெளிவாக சொல்லி காட்டுகிறார்கள், ஒரு மனுஷன் எவ்வளவு இருந்தாலும் அது சின்னதோ பெருசோ இது எனக்கு போதும், அதுல அல்லாஹ் பரக்கத் செய்கிறான். ஒவ்வொரு நேரத்திலும் இதை நீங்க பார்க்கலாம். வேணும் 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 அப்படின்னு பேரசப்பட்டு போனோம் என்றால் அதுல பரக்கத்து இருக்காது. எவ்வளவு கொடுத்தாலும் இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படிதான் கேட்பான். ஆனால் இந்த செய்தியை சொன்ன உடனே ஹக்கீம் இப்னு ஹிசாம் நபி தோழர் இல்லையா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஹக்கீம் சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, இறைவன் மீது ஆணையாக என்னுடைய உயிர் பிரிகின்ற வரையிலையும் இனிமேல் அடுத்தவரிடத்தில் ஒரு பைசா கூட நான் கேட்கவே மாட்டேன். அவர் சொல்லுகிறார். சொல்லிவிட்டு அப்படியே திரும்பி விடுகிறார். நபி அவர்கள் வஃபாத்து, அவங்களுடைய காலம் முடிஞ்சு போகிறது. அதற்கு பின்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய ஆட்சி காலம் வருகிறது. அபூபக்கர் ஹக்கீமை கூப்பிட்டு, அரசாங்கத்தினுடைய செல்வங்கள் இருக்கிறது, உங்களுடைய பங்கை வாங்கிக்கிடுங்கிறாங்க. இலவசமாக இல்லை, அரசாங்கத்தில் செல்வம் இருந்தால் அன்னைக்கு அந்த முஸ்லிம் மக்களுக்கு வாரி வாரி கொடுப்பாங்கல்ல, அப்படி வாரி வாரி கொடுக்கின்ற பொழுது ஹக்கீமுடைய பங்கு இருக்கிறது, அதை வாங்கிட்டு போங்க. ஹக்கீம் சொல்றாங்க, வாங்க மாட்டேன், நான் ரசூலுல்லாஹ்ட்ட உறுதிமொழி கொடுத்துட்டேன், இப்ப எனக்கு அது தேவையில்லை, ஒரு பைசா வாங்கல. அதற்கு பின்னால அபூபக்கருடைய காலம் கழிகிறது, உமருடைய ஆட்சி வருகிறது. உமரும் கூப்பிடுறாங்க, ஹக்கீமே உங்களுடைய பங்கு இருக்கிறது, வாங்கிட்டு போங்க. அப்பவும் மறுத்துறாங்க. அந்த நேரத்தில் தான் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தன்னுடைய ஆட்சி மேல எந்த குறையும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக மக்கள் அத்தனை பேர்களுமே உமர் அவங்க அழைச்சிட்டு சொல்றாங்க, தெரிந்து கொள்ளுங்கள், ஹக்கீமுடைய பங்கை நான் கொடுத்தேன், அவர்தான் வாங்க மறுத்து விட்டார், என் மேல எந்த தப்பும் இல்லை. ஒரு ஆட்சியாளர்லாம் இப்படி இருக்கணும். 4 பேருக்கு கொடுத்துட்டு 4 பேருக்கு ரோட்ல விடுறானே அவன ஆட்சியாளன். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எல்லாத்தையும் கொடுத்துட்டு ஹக்கீமுக்கும் கொடுக்குறாங்க. அவர் வாங்க மறுத்து விட்டதுனால உமர் மேல கோபம் வந்துடக்கூடாது, இவர் ஆட்சி சரியில்லை என்று சொல்லிவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி மக்கள்கிட்ட வெளிப்படைத்தன்மையாக, இதுதான் நிலைமை. கடைசி வரை வாங்கல.